சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Devotee Nation Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவிலே நாம் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உண்டான தனித்தனியான பலாபலன்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய வாழ்க்கை ஆரம்பத்திலிருந்து எப்படி இருக்கும், அவர்களுடைய குழந்தை பருவமாக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து யௌவன பருவமாக இருந்தாலும் சரி, அலுவலகத்திலே எப்படியான வேலைகள், எப்படியான தொழில் அமைப்புகள், வாழ்க்கை துணைவர் எப்படி இருந்தால் அவர்களுக்கு எப்படியான நன்மைகள் கிடைக்கும், அது மட்டுமல்ல எந்த இறைவனை எப்படி கும்பிட்டால் அவர்களுக்கு வாழ்க்கையிலே நல்ல முன்னேற்றங்கள் அடைவார்கள் என்பது போன்ற விஷயங்களை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உண்டான தனித்தனி பலன்களை பார்ப்போம். uthiradam நட்சத்திரக்காரங்கள் அவர்களுடைய அந்த குணாதிசயத்தை எல்லாம் கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். என்ன செய்தால் வாழ்க்கையிலே முன்னேறலாம் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் நல்லா பார்ப்போம். நல்லா கவனித்து கேளுங்க. உத்திராட நட்சத்திரம் அது வந்து ஒரு சூரியனினுடைய ஆதிக்கம் கொண்ட ஒரு நட்சத்திரம். பொதுவாக உத்திராட நட்சத்திரம் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியது uthiradam அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா உத்திராட நட்சத்திரம் முதல் பாதம் அப்படிங்கிறது தனுசு ராசியில் வரும். மீதம் இருக்கக்கூடிய இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதம் மகர ராசியில் வந்துடும். அதனால் குருவினுடைய ஆதிக்கமோ அல்லது சனியினுடைய ஆதிக்கத்தில் தான் இவங்க பிறப்பாங்க. ஒன்று உத்திராட நட்சத்திரம் முதல் பாதம்னா குருவினுடைய அமைப்பு. இந்த உத்திராட நட்சத்திரத்தினுடைய முதல் பாதமும் uthiradam நட்சத்திரத்தினுடைய அதாவது மகர ராசிக்கும் இரண்டுமே தனித்தனியான அமைப்பு. நல்லா புரிஞ்சுங்க. ஒரு சில இப்போ மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் கொஞ்சம் தான் வித்தியாசம் வரும். ரிஷபராசிலையும் பிறப்பாங்க, மிதுன ராசிலையும் பிறப்பாங்க. அதில் வந்து அவங்களுடைய குணாதிசயம் கொஞ்சம் கூட குறைச்சி தான் வரும், ரொம்ப தான் ரொம்ப பெருசாக இருக்காது. ஆனால் இந்த uthiradam natchathiram தனுசு ராசிக்கும் uthiradam natchathiram மகர ராசிக்கும் மொத்தமாக அவங்களோட குணாதிசயம் மாறிவிடும். ஏனென்றால் இவர் வந்து குருவினுடைய ஆதிக்கத்திலே வருவார், அவர் பார்த்தீங்கன்னா சனி பகவானினுடைய ஆதிக்கத்திலே வந்துடுவார். அதே மாதிரி இந்த உத்திராட நட்சத்திரத்தினுடைய அமைப்பு இன்னொரு அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல ஒரு ஏறுமுகமான சூழ்நிலையிலே வளர்ச்சி, எந்த இடத்தையும் சூழ்நிலை தனக்கு தக்கனாப்புல மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைச்சு அவங்கள்ட்ட இருக்கும். எல்லாரையும் ஈர்க்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். சூரியன் நம்ம எப்படி வெயிலில் போனாலே சூரியன் எப்படி பார்க்குறோமோ அவருடைய வெப்பம் நம்மளை கதிர்வீச்சை பயங்கரமாக வாட்டி வாதிக்குதோ அது மாதிரி எந்த இடத்துலையுமே இவர்களை இவர்கள் நன்கு அறியப்பட்ட நபர்களாக இருப்பாங்க. இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்க ஒரு செயல் செய்கிறாங்க அப்படின்னா அது சார்ந்த விஷயத்தில் எல்லாத்தையும் நல்லா முழுசாக அதை படித்து தத்துக்கிட்டுட்டு தான் அதில் இறங்கவே இறங்குவாங்க இவங்க. இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்களுடைய அமைப்பில் முதல்ல அவங்க சூரிய திசையில் பிறக்கிறாங்க.
இந்த சூரிய தசை அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து ஒன்பதாம் பாவத்திற்கான தசையாகவோ மகர ராசிக்காரங்களுக்கு எட்டாம் பாவத்திற்கான தசையாகவோ அமையும். அதனால் நல்ல க ஒரு அமைப்பு, நிதான போக்கு இவங்கள்ட்ட இருக்கும், நிதான வளர்ச்சி, எந்த விஷயமே கொஞ்சம் படபடன்னு செய்யக்கூடிய அமைப்பு இருக்காது உத்திராடத்துக்கு. நல்ல ஒரு பொறுமை, அதில் ஒரு சாஸ்வத தன்மை, பல தலைமுறையாக அதில் அறிவு கொண்டவர் போல் அதை நல்லா அனுகணித்து அதில் வந்து நல்ல ஒரு அனுபவித்து அந்த துறையில் அவங்க செய்வாங்க, ஈடுபடுவாங்க. அடுத்து அவங்களுடைய அந்த தசையை வைத்து பார்க்கும்போது சூரிய தசையிலே நல்லா ஒரு கல்வி, ஞானம், அறிவை பெறுவாங்க. அதன் பிறகு வரக்கூடிய சந்திர தசையில் இவங்களுக்கு வந்து ஒரு யோக பலன்கள் அப்படிங்கிறது நிறையா இருக்கும். அதே மாதிரி ஏழாம் பாவத்துடன் இவர்களுடைய சந்திரன் சேருவதனாலும் அஷ்டமஸ்தானத்துடனும் சந்திரன், அதாவது ஒன்று ஏழோட சேரும் அல்லது சந்திரனோட சேரும், இதில் ரெண்டு ஏதோ ஒன்று சேருவதனால கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த சந்திர தசைங்கிறது பதினேழு வருடம் வரை அல்லது வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து வருஷம் வரை அமையக்கூடிய அமைப்பு இந்த சந்திர தசை உங்களுக்கு இருக்கும். இந்த வருடம் அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து படிப்பிலே நல்ல ஆர்வம், நல்ல உயரிய பட்டம், படிப்பு சார்ந்த விஷயத்திலே நிபுணத்துவமான அறிவு, நிறைய படிக்கிறது வேற, அதில் ஒரு நிபுணத்துவமான அறிவு பெறுவது வேற, அப்படியான ஒரு அறிவு உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்க்கும்போது இந்த செவ்வாய் தசை அப்படிங்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான தசை. ஐந்தாம் பாவத்துடனும் பன்னிரெண்டாம் பாவத்துடனும் சம்மந்தப்படும், அல்லது நாலாம் பாவத்துடனும் பதினொன்றாம் பாவத்துடனும் சம்மந்தப்படக்கூடிய தசையாக அந்த செவ்வாய் தசை வருங்க. ஒரு வீடு, வாகனம் அமைப்புகளை வாங்குவது, குழந்தை பாக்கியம் பெறுவது, உல்லாசமான ஒரு ஒரு லக்ஸூரியான ஒரு லைஃப் ஸ்டைலை அமைத்து கொள்வது எல்லாமே உங்களுக்கு செவ்வாய் தசையில தான் அமையும். அதே மாதிரி அஞ்சாம் பாவத்துடனும் அதே மாதிரி அதனுடைய அமைப்பு பன்னிரெண்டாம் பாவத்துடனும் சேருவதனாலும் சரிதான், ஒரு மனம் விருப்பப்படும்படியான ஒரு வாழ்க்கை அமைவதிலே சில தடைகள் இவங்களுக்கு ஏற்பட்டு அடுத்து வரக்கூடிய திருமண பந்தத்தில் இவர்கள் ஈடுபடக்கூடிய அமைப்புகளும் சிலருக்கு உருவாகும். அது ஜாதகம் சார்ந்த விஷயத்தில் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சந்திர சந்திர தசைக்கு அடுத்து வரக்கூடிய செவ்வாய் தசை உத்தியோகம் சார்ந்த விஷயத்திற்கு தொழில் அபிவிருத்திகளாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்புறம் இந்த ராகு தசை அதுதாங்க இவங்களுக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இதை குருவுடன் சேர்ந்த ராகு அப்படிங்கிறதுக்கும் சனியுடன் சேர்ந்த ராகு அப்படிங்கிறதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. அதனால் ராகு தசை இவங்களுக்கு எப்படியான பலன்னா, தொழில் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போய் தொழில் செய்கிறது, அல்லது ஒரு டிரான்ஸ்ஃபர் வாங்கி வேறு இடத்துக்கு போகிறது, வெளி மாநிலம் போகிறது, வெளிநாடுகள் போகக்கூடிய அமைப்புகளை உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு உருவாக்கும்.
நல்ல ஒரு யோக பலனையும் பெற்றுத்தரும். அதே மாதிரி ஒரு ஒரு விஷயத்திலே போராடி முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் ராகு தசையில் இருக்கும். நிறைய எதிர்ப்புகள் உருவாகும் ராகு தசையில். ஆனால் அதை போராடி கடுமையாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளையும் ராகு தசையிலே உருவாக்கி தருவார்கள். குறிப்பாக உத்திராட நட்சத்திரக்காரங்க யாரை வழிபாடு செய்யணும்னா சிவபெருமானை வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறம் பிரதோஷ தினத்திலே சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்வது உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை தரும். அப்புறம் வந்து சூரிய பகவானை வழிபாடு செய்யணுங்க உத்திராட நட்சத்திரக்காரங்க. ஏன்னா அந்த சூரியனுடைய ஆதிக்கத்தில் அவங்க பிறக்கிறாங்க. அதனால் சூரிய பகவானுடைய இது ரொம்ப முக்கியம். சூரிய பகவானை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா எளிமையான வழிபாடு சூரிய வழிபாடு. தினந்தோறும் காலையிலே சூரிய உதயத்தின் சமயத்திலே சூரிய பகவானை வணங்கணும். சாஷ்டாங்கமாக அப்படியே ஃபுல்லாக அவரை படுத்தி அவரை வணங்கணும். அது மாதிரி திரும்ப எந்திரிச்சு திரும்ப நமஸ்காரம். அது மாதிரி ஏழு முறை நமஸ்காரம் பண்ணுங்க அவரை. யோகாசனம் தெரியுங்க எனக்கு அப்படின்னு தெரிஞ்சவங்க சூரிய நமஸ்காரம் அப்படின்னு ஒரு வழிமுறை இருக்குது. அந்த வழிமுறைப்படி சூரிய பகவானை நமஸ்காரம் செய்ய வேண்டும். அதே மாதிரி வந்து நூற்றி எண்பது வகையான நமஸ்காரங்கள் சொல்லப்பட்டிருக்கு அருணத்தில். அவைகளையும் சொல்லி நம்ம நமஸ்காரம் செய்யலாம். இப்படி நமஸ்காரம் செஞ்சால் இன்னும் உயர்வாக இருக்கும். ரத சப்தமி காலத்துலலாம் அப்படி கூட நிறைய பேர் செய்வாங்க. அந்த டெய்லி காலம்புரை செய்வாங்க அந்த நமஸ்காரத்தெல்லாம். அப்படி செய்தாலும் ஒரு நல்ல பலனை உங்களுக்கு தரும். அதே மாதிரி வந்து பார்க்கும்போது இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சூரிய பகவானுடைய வழிபாட்டில் நல்ல நேர்மையை கொடுப்பார் உங்களுக்கு. உங்களுக்கு பொதுவாக உத்திராட நட்சத்திரக்காரங்க நல்ல நேர்மைவாதியாக இருப்பார்கள். அதில் வந்து அவங்க வந்து சமரசத்திற்கு இடமில்லாமல் இந்த நேர்மையை கடைபிடிப்பாங்க. அவங்க சூரிய பகவானை வழிபாடு செய்து வந்தாங்க அப்படின்னா நல்ல பொன்பொருள், ஆபரணங்கள், வீடு, வாகனம், வசதி வாய்ப்புகள், மனைவி, குழந்தைகளுடன் சந்தோஷமாக இருப்பார்கள். சிவாய நமக.